Hi, welcome to Three Roses Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே சூப்பரான சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. அதுக்கு நான் ஒரு ஆஃப் கேஜி சிக்கன் வந்து எடுத்து வச்சுருக்கேங்க. அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவரும் சேர்த்துக்கிறேன். அப்போ மசாலா வந்து பிரியாமல் வரும். தேவையான அளவு சால்ட் வந்து சேர்த்துக்கலாம். ஆஃப் லெமன் வந்து பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ மசாலா எல்லாமே சேர்த்தாச்சு. நம்ம கை வச்சு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கை வச்சு நல்லா கறியை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ வந்து இது ஒரு ஒன் ஹவர் அளவுக்கு நல்லா ஊறட்டும். ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து பொரிச்சிக்கலாம். ஒன் ஹவர் கழித்து எடுத்து பார்க்குறோம் பாருங்கள், ரொம்பவே சூப்பராக சிக்கன் வந்து நம்ம இப்போ பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்காங்க. எண்ணெய் வந்து நல்லாவே சூடாகிடுச்சு. இப்போ அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு சிக்கனை வந்து சேர்த்துக்கலாம். இது மாதிரி ஒவ்வொரு பீஸாக அங்கங்கே ஒவ்வொன்றா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு சிக்கன் வந்து ஒரு மூணு நிமிஷம் ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டா பக்கமுமே நல்லா திருப்பி விட்டு திருப்பி விட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. ரொம்பவே சூப்பராக நம்மளோட சிக்கனெல்லாம் பாருங்கள் நல்லாவே வெந்து வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம இந்த சிக்கனை வந்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான், ரொம்பவே சூப்பரான சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நம்ம வீட்டில் இருக்கிற மசாலாவை வச்சு ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப ஹெல்த்தியாக நம்ம வீட்டிலேயே செஞ்சுக்கலாம். குழந்தைங்களும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. மீதி இருக்கிறதும் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.